Hi hello friends, வணக்கம் and welcome to Samnishant Elite Home. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு நாள் நம்ம மாடி தோட்டத்திலிருந்து நமக்கு என்னெல்லாம் vegetables கிடைச்சது அப்படிங்கிறத பற்றியும், அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட தோசை மாவு இட்லி மாவு இல்லாத போது நம்ம வந்து டிஃபன் செய்யறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி நேரத்தில் ஒரு சூப்பரான டிஃபனை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அதுக்கான ரெசிபியை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை கண்டிப்பாக முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த டிஃபன் ரெசிபி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலாக நான் மாடிக்கு வந்து ரெண்டு நாளாக வரவே இல்லை. ஏன்னா நல்ல மழையாக இருந்ததுனால தண்ணி விடுற வேலை இல்லை. அந்த ரெண்டு நாளோட காய்கறிகளும் சேர்ந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காய்கறிகள் வந்து நமக்கு மாடி தோட்டத்துலேருந்து கிடைச்சிருக்கு. நான் எடுத்துகிட்டு வந்த பாத்திரமே பத்தாத அளவுக்கு Harvast வந்து இருந்தது. முதல்ல வந்த உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து அந்த மண்ணுக்கு மேலே கிழங்கு தெரிஞ்சது. அதனால சரி எடுத்துடலாம் அப்படின்னு எடுத்தேன். ஆனால் எடுத்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது இது இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருக்கலாமோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா சின்ன சின்ன கிழங்கு வந்து நிறைய இருந்தது. சரி பெருசாக இருந்ததை மட்டும் எடுத்துட்டு அந்த செடியை வந்து அப்படியே திரும்ப நட்டு விட்டுட்டேன். சோளக்கதிர் செடியில எல்லாமே வந்து மேலே அந்த பூ மாதிரி வந்துருச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா அந்த தண்டு பகுதியில வந்து சோளக்கதிர் வரும். இப்போ வந்து ஒரு செடியில மட்டும்தான் ரெண்டு கதிர் வந்து வச்சிருக்கு. இதை பார்க்கும்போதே பாருங்க, அந்த நா முடி மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்க்கவே சூப்பரா இருக்கு. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் செடியில வந்து நிறையவே காய்ச்சிருந்தது. நான் இந்த அளவுக்கு பெருசாலாம் விடவே மாட்டேன். ரெண்டு நாள் வராதனால கத்திரிக்காய் எல்லாமே கொஞ்சம் பெருசா ஆயிடுச்சு. இந்த கத்திரிக்காய் வந்து விதைக்காக விட்டுருக்கேன். இது செடியில வந்த ஃபர்ஸ்ட் கத்திரிக்காய். இந்த மாதிரி நம்ம முதல்ல வர்ற காயை அப்படியே விட்டுட்டோம்னா அந்த விதை வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா முதல்ல வைக்கிற காய் வந்து அந்த செடியில அந்த மண்ணில் இருக்கிற சத்து எல்லாமே அதுக்கு முழுசா கிடைக்கும். அப்ப அதை நம்ம விதைக்கி விட்டோம்னா அடுத்து வர்ற செடி வந்து நல்லா ஹெல்த்தியா இருக்கும். அதுக்கப்புறம் அவரை செடியில பாத்தீங்கன்னா ஒரு நாள் பொரியலே செய்யலாம், அந்த அளவுக்கு வந்து அவரைக்காய் விட்டுருந்தது. ஒன்று ரெண்டு காய் காஞ்சும் போயிருந்தது.
அதையும் நான் அப்படியே விதைக்காக விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொத்தவரையும் கிடைச்சது. அதுவும் ஒரு நாள் பொரியல் செய்கிற அளவுக்கு கிடைச்சது. நான் எடுத்துகிட்டு வந்த பாத்திரமே பத்தலைங்க, ஃபுல்லாக நிறைஞ்சி எடுத்துகிட்டு வரும்போதே கீழே விழுது. இன்னும் கூட தக்காளி எல்லாம் இருக்குது. அதையெல்லாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறதுனே தெரியாத அளவுக்கு இன்னைக்கு வந்து நமக்கு சூப்பரான ஒரு விளைச்சல். ரெண்டு நாள் வராதனால ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த வெண்டைக்காய் மட்டும் ஒரு நாள் நம்ம காய் விட்டோம்னா கூட அப்படியே முத்திரும். பார்த்தீங்கன்னா ஒரு இருபது காய்க்கு மேலே செடியில் இருந்தது. ஆனால் எல்லாமே முத்திட்டு இருந்தது. ஒரு மூணு காய் மட்டும்தான் இலசா இருந்தது. சரி, அதையும் அப்படியே விதைக்கு விட்டுட்டு அந்த மூணு மட்டும் எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ தக்காளியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு வச்சிருக்கோங்க. நல்லா சிவப்பு கலர்ல பழுத்துட்டு இருந்தது. பீர்க்கஞ்செடியில பார்த்தீங்கன்னா ஒரு காய் நல்லா முத்திட்டே இருந்தது. இன்னொரு காய் எலசா இருந்தது. அதை மட்டும் எடுத்துட்டு அந்த முத்தின காயை விதைக்காக விட்டுட்டேன். அதுக்கப்புறம் லெமனும் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு அஞ்சு ஆறு லெமன் வந்து பழுத்து இருந்தது. அதையும் எடுத்துட்டேன். ஆல்ரெடி நம்ம வந்து இந்த கொடியிலேருந்து ஒரு சொரையை எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு பிஞ்சு வச்சிருக்கு. போர் போட்டு வந்ததுனால டேங்க் நிறைஞ்சு கீழே வந்துருச்சு. கீழே போயிட்டு அந்த தக்காளி எல்லாம் வச்சுட்டு நான் வந்து போர் ஆஃப் பண்ணிட்டு வந்தேன். இப்போ போர் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமும் இது வந்து கொஞ்சம் தண்ணி வரும் இல்லைங்களா, ஒரு நாலு பக்கெட் தண்ணி வந்தது. அதையும் எடுத்து செடிக்கெல்லாம் ஊற்றிட்டு ஃபைனலாக நம்ம வந்து பூஜைக்கான பூவை பறிச்சாச்சு. பறிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செடிக்கு தண்ணி ஊற்றுற வேலை இல்லை, கொஞ்சம் டைம் இருக்குன்றதுனால சரி பத்து ரவுண்டு வாக்கிங் போகலாம் அப்படின்ட்டு போயிட்டு இருந்தேன். அப்படி பார்க்கும்போது அந்த பீர்க்கஞ்செடியில் பின்னாடி ஒரு வந்து காய் நமக்கே தெரியாமல் இருந்தது. அதையும் எடுத்துட்டு ஒரு பத்து ரவுண்டு போயிருப்பேன். அதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சு. கீழே போயிட்டு விளக்கு ஏற்றிட்டு நம்ம வந்து பாப்பாவை பிக்கப் பண்ணணும். சரின்னுட்டு பத்து ரவுண்டு மட்டும் வாக்கிங் போயிட்டு கீழே இறங்கிட்டேன். இன்னைக்கு நமக்கு மாடி தோட்டம் ரொம்ப நிறையவே தந்துருச்சு. ரெண்டு நாள் வராதனால அதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு எடுத்துட்டு வந்ததுனால அதிகமாக தந்த மாதிரி இருக்கு. ஒரு சில காய்கறிகள் வந்து நல்லா முத்திட்டுச்சு. இருந்தாலுமே அதுவும் வேஸ்ட் ஆகாது. அதையும் நம்ம வந்து விதைக்காக யூஸ் பண்ண தான் போகிறோம். நம்மளே வெஜிடபிள்ஸை விளைவிச்சு நம்ம குடும்பத்துக்கு ஒரு ஹெல்த்தியான கெமிக்கல் இல்லாத வெஜிடபிள்ஸை தரோம் அப்படின்ற ஹாப்பினஸ் ஒரு பக்கம் இருந்தாலும், நம்மளால இவ்வளோ வெஜிடபிள்ஸை விளைவிக்க முடியுதா அப்படின்ற ப்ரௌடு வந்து எனக்கு வந்து அதிகமாக இருந்தது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காயும் நான் வந்து அவ்வளோ ஹாப்பியாக ஒவ்வொன்றுத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு வந்து இன்னைக்கு Harvast கிடச்சிருக்கு.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் பூ வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. இதுவுமே நான் தினமும் செய்கிற வேலை தான். ஏதாவது வாசனை பூ இருந்தால் அதை தண்ணியில் போட்டு வச்சிருவேன். அப்படி வைக்கும்போது அந்த இடமே வந்து ஒரு ஸ்மெல்லோட சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். அன்னைக்கான வேலையை முடிச்சுட்டு பாப்பாவை கூப்பிட டைம் ஆயிடுச்சின்னு கிளம்பியாச்சு. இது வந்து அடுத்த நாள் எடுத்த வீடியோ. நம்ம ஆயுத பூஜைக்கெல்லாம் பொரியெல்லாம் வாங்கி நிறைய மீந்து இருந்தது. சரி அதை வச்சு ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு கொஞ்சமாக பொரியை வந்து நான் தண்ணி விட்டு ஊற வச்சுட்டேன். இந்த பொரியை இந்த டிஃபனோட நான் வந்து இப்போ தான் ஆட் பண்ணுறேன். ஆனால் ஆட் பண்ணி செஞ்சதுக்கப்புறம் நல்லாவே வந்தது. ஆனால் யூஸ்வலாக நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு பங்கு ரவை, ஒரு பங்கு அரிசி மாவு, ஒரு பங்கு தயிர் மிக்ஸ் பண்ணி தேவையான அளவுக்கு சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஊற வச்சிடணும். இந்த மிக்ஸை வச்சு நம்ம வந்து குழிப்பணியாரம் தான் சுட போகிறோம். அது ஊறுற கேப்பில் நம்ம வந்து அதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாமே போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். எண்ணெய் காயறதுக்குள்ளே இந்த பொரி நல்லா ஊறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சாச்சு. இந்த எண்ணெயில் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு நல்லா தாராளமாக போட்டு கட் பண்ணி வச்ச பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், அதுக்கப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே ஓரளவுக்கு, நிறைய வறுக்க வேண்டியதில்லை. கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. அப்போ சீக்கிரமாகவும் வதங்கும். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பும் கிடச்சிரும்.
இப்போ இந்த மாவு பார்த்தீங்கன்னா நம்ம கலக்கி வச்சதை விட கொஞ்சம் அந்த ரவை எல்லாம் ஊறி கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அது கூடவே நான் இந்த பொரியை மிக்ஸ் பண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா குழி பணியாரம் பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த மசாலாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம குழி பணியாரம் சுட வேண்டியது தான். நான் வந்து இதுக்கு தேங்காய் சட்னி வந்து ஆல்ரெடி அரைச்சி வச்சுட்டேன். அதுதான் இதுக்கு சைட் டிஷ்ஷாக கொடுக்க போகிறேன். ரொம்பவே உண்மையாக டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த ரவை மட்டும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊற விடுங்க, இல்லாட்டி வந்து சாஃப்டாக வராது. யூஸ்வலாக நான் எப்போவுமே ரவை அரிசி மாவு போட்டு செஞ்சுருக்கேன். ஆனால் இந்த மாதிரி பொரி மிக்ஸ் பண்ணி செஞ்சது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. செய்யும் போது பயந்துட்டே தான் செஞ்சேன், எப்படி வருமோ தெரியலையே அப்படின்ட்டு. ஆனால் உண்மையிலே நம்புங்க, ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருந்தது. இந்த குழிப்பணியாரம் வந்து அரிசி மாவில் செய்கிற குழிப்பணியாரத்துக்கு எந்த வகையிலையும் கம்மியாக இருக்காது. நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணவங்களுக்கும் என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் என்னோட நன்றிகள். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டடாக இருக்கும். Keep supporting me. Thank you for வாட்சிங்.